தகாத உறவை தட்டி கேட்ட விவகாரத்தில் கணவன் கொலை செய்த சம்பவத்தில் கள்ளக்காதலனுக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியை அடுத்துள்ள சத்திரம் புளியாங்குளத்தைச் சேர்ந்த ராஜா முத்துலட்சுமி தம்பதிக்கு கடந்த 2008 ஆண்டு திருமணம் நடைபெற்றது. ராஜா வெளிநாட்டில் வேலை பார்த்து வந்தபோது அவரது மனைவிக்கும் மணிகண்டன் என்பவருக்கும் தகாத உறவு ஏற்பட்டது. இதனை அறிந்து ஊர் திரும்பிய ராஜா இருவரையும் கண்டித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மணிகண்டன் கடந்த 2016 ஆண்டு ராஜாவை கொலை செய்தார். இந்த சம்பவத்தில் மணிகண்டன், முத்துலட்சுமி உட்பட 3 பேரை போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் மணிகண்டனுக்கு ஆயுள் தண்டனையும் முத்துலட்சுமிக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.